செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் ஊராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு மாத ஊதியமானது ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் ரொக்கமாக வழங்கப்பட்டு வந்தது நாளடைவில் தூய்மை மேற்பார்வையாளர் இதில் பல்வேறு முறைகேடுகள் செய்துள்ளதாக பன்னாட்டு வேளாண் வளர்ச்சி நிதியகம் கீழ் இயங்கும் மகளிர் குழுவுக்கு தூய்மை பணியாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் அவர்களுக்கான மாத ஊதியத்தை நேரடியாக அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்த முடிவு செய்து மகளிர் சுய உதவிக்குழு பணியாளர்கள் நேரடியாக தூய்மை பணியாளர்களின் வங்கிக் கணக்கில் ஊதியத்தை மாதந்தோறும் செலுத்தி வந்தனர் இந்த சுய உதவிக்குழு மூலம் பெண்களுக்கு தனிநபர் கடனும் உரிய ஆவணத்துடன் வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் புதுப்பட்டினம் ஊராட்சியில் பணிபுரியும் ஊராட்சி செயலாளர் மோகனசுந்தரம் தனக்கு சுய உதவி குழுவில் இருந்து பணம் வேண்டும் என்றும் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க நீங்கள் காசோலையை எங்கள் பெயரில் கொடுங்கள் நாங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளத்தை வழங்கிக் கொள்கிறோம் என்று கூறியுள்ளார் இது மகளிருக்காக இயக்கப்படும் சங்கம் ஆண்களுக்கு இதில் கடனளிக்க முடியாது என சுய உதவிக்குழுவினர் கூறியதுடன் ஏற்கனவே தூய்மை பணியாளரின் மேற்பார்வையாளருக்கு காசோலை வழங்கி சரியான முறையில் தூய்மைப் பணியாளர்களுக்கு சம்பளம் செலுத்தாததால் திரும்பவும் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் தொடர்ந்து சம்பளத்தை வழங்கி வருகிறோம் நாங்கள் சம்பளம் வழங்குவதற்கான ஆணையினை ஊராட்சி மன்ற நிர்வாகம் வழங்க வேண்டும் அந்த ஆணையை எங்களுக்கு வழங்குங்கள் என்று சுய உதவிக்குழு தலைவி கேட்டுள்ளார் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரியும் ஊராட்சி செயலாளரும் இணைந்து கூட்டு செய்தி செய்து குழு கூட்டமைப்பு கட்டத்திற்கு ஊராட்சி மூலம் கட்டப்படும் மின் கட்டணத்தை செலுத்தாமல் விட்டதால் நான்கு மாதமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு எந்த பணியும் செய்ய முடியாமல் மகளிர் சுயஉதவிக்குழுவினர் பெரும் அவதிப்பட்டு வருவதாக சுய உதவிக்குழுவினர் கூறுகின்றனர் மகளிர் சுய உதவிக்குழு தனக்கு சாதகமாக நடக்கவில்லை என்பதற்காக ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி தூய்மை பணியாளர்களை தூண்டிவிட்டு தங்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கவில்லை என காரணத்தை சொல்லி சாலை மறியலில் ஈடுபட வைத்ததால் கல்பாக்கம் காவல் நிலையத்தில் பதினான்கு பெண்கள் தூய்மை பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக தூய்மை பணியாளர்களுக்கான காசோலை தயாராக உள்ள நிலையில் ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் வழங்கப்படும் தூய்மை பணியாளர்களுக்கான ஊதிய வரையறை பட்டியலை வழங்காமல் வேண்டுமென்றே காலதாமதப்படுத்தி மகளிர் சுய உதவி முடக்க வேண்டும் என்ற நோக்கில் ஊராட்சி மன்ற தலைவர் தனது சுய லாபத்திற்காக தூய்மை பணியாளர்களை பயன்படுத்துகிறார் என்று மகளிர் சுய உதவிக்குழுவினர் குற்றம் சாட்டுகின்றனர் எனவே தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதில் தலையிட்டு உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மகளிர் குழுவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு தலைவராக துப்புரவு பணியாளருடைய சம்பளம் வந்து எங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து நாங்க தான் எடுத்து கொடு பிஎல்எஃப் அக்கௌண்ட்ல வந்து நாங்க வந்து செக் வந்து அவங்க பரிவர்த்தனை செய்யற மாதிரி இருந்து பேங்க்ல சொல்லி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் நம்பருக்கு போற மாதிரி பண்ணியிருந்தோம் அதுக்கு முன்னாடி வந்து அக்கௌண்ட்ல பணம் வரும் அது அப்படியே ஒரு நபரா எடுத்து அங்க அவங்க வேலை செய்யற சூப்பர்வைசருக்கு வந்து மொத்தமா அந்த பணத்தை கொடுத்து அவங்க வந்து பிரிச்சுப்பாங்க அதுக்கப்புறம் இது ஒரு இஷ்யூ ஆனதுனால நாங்களே வந்து மு அந்த தனி நபருக்கு அக்கௌண்ட்ல சம்பளம் போற மாதிரி வந்து எழுதி கொடுத்து மாற்றம் செஞ்சிருந்தோம் அருகாமையில இருக்க கனரா வங்கியில பண வர்த்தனை செய்யறதுல அவருக்கு சிரமம் இருக்கிறதுன்னு சொல்லி அவர் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்க அனுப்புறத்துல வந்து அக்கௌண்டை மாத்தி அங்க வந்து நீங்க வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு இதுல வந்து எங்களுக்கு கணக்காளர் கணக்காளர் போயிட்டு வர்றதுல வந்து சிரமம் இருக்குது ஏன்னா ஈசியார் ரோடு இங்கே வந்து அவங்களுக்கும் வந்து ஊதியம் வந்து கம்மி தான் ஸோ அதில் வந்து பெட்ரோல் செலவு இருக்குது நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஸோ அதனால அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது நாங்கள் அவர்கிட்ட சொல்லும் போது கிளர்க்கு என்ன சொன்னாரு நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல நீங்கள் பணம் வந்து செக்கில் போட்டு கொடுத்தா நாங்களே வந்து போட்டு பண்ணிப்போம் அப்படி உங்களுக்கு சிரமம் இருக்காது அப்படின்னு சொன்னதுனால அவ்வளோ தூரம் பண்ணும் போது நாங்கள் ஒத்துக்கிட்டோம் ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒழுங்கா ஒரு நாலு மாதம் வந்து கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க இப் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க துப்புரவு பணியாளர்ல வேலை செய்யற சூப்பர்வைசர் வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு சம்பளத்தை பத்தி கேட்கும் போது நான் வந்து வெளியில இருந்தேன் வெளியில இருக்கும்போது கணக்காலரும் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்ததுனால அவங்களும் செட்டிநாடு செட்டிநாடுல ராமச்சந்திராவில வந்து அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க ஸோ அதனால வந்து சனி ஞாயிறு திங்கக்கிழமை வந்து எடுத்து கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருந்தோம் அதற்கு இடையில வந்து அந்த சூப்பர்வைசர்ல மூலயமா நிறைய புகார் வந்து எனக்கு வந்துருந்துச்சு வீடு வீடா பணம் வீடு வீடா குப்பை எடுக்கும் போது பணம் வசூல் செஞ்சு சூப்பர்வைசர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரு புகார் இருந்துச்சு அதே மாதிரி பிஎல்எஃப் பொது கட்டிடம் ப்ளஸ் பள்ளி அந்த அரசு பள்ளியில் வந்து குப்பைகள் எடுக்கப்படாமல் இருந்ததுனால எங்கள் சிஎம் பிரேக்ஃபாஸ்ட் மூலயமா வேலை செய்கிற ஊழியர்களில் வந்து அதை எடுக்க சொல்கிறாங்க அந்த ஊழியர்கள் எடுக்கும் போது குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு வந்து லேட் ஆகுது ஸோ அதனால அவங்களும் வந்து எங்ககிட்ட இந்த வேலை எங்களுக்கு இல்லை ஆனால் ஸ்கூலில் இருக்க தலைமை ஆசிரியர் வந்து எங்களை இதை செஞ்சுட்டு தான் பசங்களுக்கு சாப்பாடு போட சொல்றாங்க இதுல வந்து காலதாமதம் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க ஸோ இதை பத்திலாம் நான் வந்து விளக்கம் வந்து ஃபோனில் வந்து சொல்லியிருந்தேன் சரி பரவாயில்ல நீ வந்து இந்த அவங்க பஞ்சாயத்து தலைவர் என்னுடைய தொலைபேசியை எடுக்கிறதே இல்லை அதனால அந்த கிளர்க்கும் வந்து எடுக்கிறது இல்லை அதனால நான் இவங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லை உங்க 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 மேலே சில புகார்கள் இருக்குது அதை பற்றி பேசணும் அதே மாதிரி ப்ரொசீடிங் ஃபார்ம் ஒரு நபருக்கு எவ்வளோ ஊதியம்ன்ற மந்த்லி வந்து எங்களுக்கு வந்து ஃபார்ம் தருவாங்க அந்த ஃபார்மை பார்த்துதான் எல்லாருக்கும் வந்து நாங்க சேலரி வந்து கொடுக்க முடியும் அதாவது ஒரே செக்காக நாங்கள் போட்டுருவோம் அது வந்து ஒவ்வொரு நபருக்காக பிரிச்சு போகும் ஆனா எவ்வளவு தொகைன்றத வந்து மந்த்லி அவங்க வந்து எங்ககிட்ட கொடுப்பாங்க சரி அந்த மந்த்லி கொடுக்குற ப்ரொசீடிங் ஃபார்ம் எடுத்துட்டு வா இந்த மாதிரி புகார் இருக்கு அதை பத்தி கொஞ்சம் பேசணும் அதே மாதிரி கரண்ட் வந்து இல்லாதனால ரொம்ப அவசைப்படுறோம் அதையும் வந்து கிளர்க்கு கிட்ட சொல்லிட்டு நீங்க வாங்கன்னு சொல்லியிருந்தோம் ஆனா அவங்க வந்து அது அதுக்கப்புறம் வரவே இல்லை நாள் வர ஆகஸ்ட் பதினாறு வரலையுமே அவங்க ப்ரொசீடிங் ஃபார்ம் ஒடையும் வரவே இல்லை பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு வந்து ஒரு கால் வந்து தலைவர் வந்து பிடிஓ பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து பேச வச்சாங்க பேச வச்சதுல உங்க பேருன்னா நீங்க வந்து ஏன் வந்து ஊதிய துப்புரவு பணியாளர்களுக்கு ஊதியம் தரமாட்டேன்னு சொல்றீங்க எங்களுக்கு ஒரு லெட்டரா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அலுவலர் வந்து என்ன கேட்டாரு அப்போ நான் சொல்லியிருந்தேன் இது மாதிரி நான் ஒரு தகவலை நான் யாருக்கிட்டயுமே சொன்னதே இல்லையே அப்படின்னா அதோட அவர் போனை கட் பண்ணாரு அதுக்கப்புறம் தலைவர் வந்து தொடர்பு கொண்டு நீங்க லெட்ரு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க நான் வந்து எதுக்கு லெட்ரு கொடுக்கணும் நான் இது மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கருத்தை நான் சொல்லவே இல்லையே சொல்லாததுக்கு எதுக்கு லெட்டர் கேக்குறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நீங்க நான் வந்து நாலு மாசமா உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன் பஞ்சாயத்து இது ஆபீஸ்க்கு கட்டணமே நீங்கள் கட்டல மின் வாரிய கட்டணமே கட்டல அதை பற்றி கேட்கலான்னா நீங்கள் ஃபோன் எடுக்கல இப்போ தான் நீங்கள் என் லைனுக்கு வரீங்கன்னதுக்கு அவங்க வந்து ஒரு தலைவர்கிட்ட நீ எப்படி பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கொஞ்சம் கடுமையாக பேசுனாங்க இல்லை இது இதுக்கப்புறம் வந்து தொலைபேசியில் பேச முடியாது நேரில் வரேன்னு சொல்லிட்டு நான் ஃபோனை துண்டிச்சுட்டு என்னோட இசி மெம்பரையும் கணக்காளர்கிட்டையும் லெட்ரு எழுதி கொடுத்துருந்தேன் பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் இதை கொடு இது கரண்ட் பில்லு கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு லெட்டரை நான் கொடுத்து அனுப்பிச்சுருந்தேன் அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போன செயற்குழு உறுப்பினர்களையும் கணக்காளர்களையும் அவங்க தரக்குறைவாக வந்து பேசியிருக்காங்க ஃபோட்டோ எடுத்து நகல் எடுக்க சொல்லியிருந்தோம் மனு கொடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருந்தேன் அந்த ஃபோட்டோவை வந்து எடுத்து டெலிட் பண்ணி ஒரு யாரோ அடியால் மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு ஆண் நபர் வந்து அந்த நான் அனுப்பின ஈசி மெம்பரை வந்து அவங்கள வந்து தனியார் ரூமில் கூப்பிட்டு கதவு சாத்தி அவங்களும் அந்த பஞ்சாயத்து தலைவரை வந்து மிரட்டியிருக்கிறாங்க இன்னும் பிஎல்எஃப்னா ரொம்ப பெரிய ஆளுங்களா நீங்களா இது மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு மிரட்டி இந்த கடிதத்தெல்லாம் நான் வாங்க முடியாது தூக்கின்னு போய் அவங்க கிட்டேயே கொடுங்கன்னு சொல்லி ஆஹ் கொடுத்த அமைச்சுட்டாங்க சரி அதுக்கப்புறம் வந்து நாங்க வந்து திருகழிகுன்றம் பிளாக் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம் அவர்கிட்டையும் வந்து நாங்கள் வந்து விளக்கம் கேட்டிருந்தோம் பதிமூணு பதினாலாம் தேதி அவர்கிட்டயும் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி செக் இருக்கு ஆனா எவ்வளோ பணம் போடுறதுன்னு எங்களுக்கு லிஸ்ட் வரவே இல்லை அதனால தான் லேட் ஆகுது அப்படின்னு அவ்வளோ தண்ணியிலே விளக்கம் கொடுத்தோம் மறுநாள் ஆகஸ்ட் பதினஞ்சு வந்து நாங்க வந்து இன்னும் சேலரி கொடுக்கலன்ற மாதிரியே வந்து செய்தியை வந்து வெளியிட்டு அப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்ல இருக்க உறுப்பினர்களை வந்து தவறா வழி நடத்தி அவங்கள வந்து சாலை மறியல் செய்ய வச்சு அவங்களுக்கு வந்து என்ன என்ன கான்செப்ட்னே தெரியாம அவங்க மீது வந்து வழக்கு பதிவு ஏற்படுத்துற மாதிரி ஒரு அவல நிலைய வந்து பஞ்சாயத்து தலைவர் வந்து பண்ணிருக்கிறாங்க பஞ்சாயத்து தலைவர் வந்து அந்த அக்கௌண்ட்ல வந்து பணத்தை வந்து பஞ்சாயத்து தலைவருடைய அக்கௌண்ட்ல அந்த பணம் வேணும் அப்படின்னா முறைப்படி எந்த அரசாங்கத்தில் முறையிட்டு அவங்களுக்கு வேணுமோ அதை செஞ்சுக்காம நாங்கள் ஏற்கனவே சமூக சேவை செஞ்சுருக்கிற எங்களை மேலும் பலுப்படுத்து பலு சுமையை ஏற்படுத்துற மாதிரி இந்த மாதிரி தவறா வழி நடத்தி எங்களுக்கு எதிராக வந்து செயல்பாடுகளை வந்து தூ தூண்டு பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா இந்த துப்புரவு பணியாளர்களே மகளிர் குழுக்கள் மூலமாக தான் இந்த ஒர்க்கே பண்ணணும்னு ஒரு ஜியோவே இருக்குது நாங்கள் தான் வந்து துப்புர பணியாளர்களை நியமிச்சு அவங்கள வந்து குப்பைகளை வந்து தரம் பிரிக்கணும் மக்கும் குப்பை மக்காத குப்பையும் தரம் பிரிக்கணும் இந்த ப்ராசஸ் எல்லாம் நடக்குதான்னு கூட எங்களுக்கு தெரியல எங்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லாம தான் இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சாயத்துல வந்து செயல்பாடுகள் இருந்து கொண்டு வருகிறது